வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சட்டசபை தேர்தல் கூட்டணி விரைவில் முடிவு அறிவிப்போம். எஸ்டிபிஐ தலைவர் தகவல். வரும் சட்டசபை தேர்தலில் கூட்டணி குறித்து கட்சியின் அகில இந்திய மாநாட்டிற்கு பிறகு முடிவெடுக்கப்படும் என்று எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் கூறினார். இதுகுறித்து நெல்லையில் நிருபர்களிடம் அவர் கூறியதாவது: எஸ்டிபிஐ கட்சிக்கு இருநூற்று இருபத்தொன்று தொகுதிகளில் அமைப்புகள் உள்ளது. அந்த தொகுதிகளில் நாங்கள் வலுவாக இருக்கிறோம். அதில் சில தொகுதிகளை கேட்டு கூட்டணி கட்சியிடம் பெறுவோம். மிகப்பெரிய குளறுபடிகளுடன் எஸ்ஐஆர் பணிகள் நடந்துள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் இருக்கும் தேர்தல் ஆணையத்தின் பிழையை சரி செய்ய மக்களை ஆவணங்களை கேட்டு அலைக்கழிக்கின்றனர். தமிழகத்தை தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சித்து வருகிறது. தமிழகத்திற்கான திட்டங்கள், நிதிகளை உரிய முறையில் தரவில்லை. சிறுபான்மையினருக்கு மேலும் பல திட்டங்களை அரசு வகுக்க வேண்டும். கூட்டணி குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. வரும் சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைவது குறித்து எங்கள் கட்சியின் அகில இந்திய மாநாட்டிற்கு பிறகு முடிவெடுக்கப்படும். அகில இந்திய மாநாடு வரும் இருபதாம் தேதி நடக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார்.
மண்ணின் பெருமையான தாமிரபரணியை பாதுகாக்கிற தமிழக அரசு சிறப்பு நிதியை ஒதுக்கி முன்வந்திட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். சில தினங்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டத்திலே பொருணை அருங்காட்சியகத்தையும் காயிதே மில்லத் பெயரிலான நூலகத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் தமிழகத்துடைய முதல்வர் துவங்கி வைத்திருக்கிறார். இது திருநெல்வேலி மண்ணு மண்ணுக்கு கிடைத்த பெருமை. பொருணை அருங்காட்சியகம் என்பது சிவகளை, கொற்கை போன்ற பகுதிகளிலிருந்து கிடைக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த பழங்கால பொருட்களை எல்லாம் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. திறந்து வைக்கப்பட்ட ஐந்து நாட்களிலேயே.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.